அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் மாவூன் இந்த சூறாவுடைய கருத்துக்களும் விவாதங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோஸ்க்கு லைக் போடுங்க. இந்த சூரா இறக்கப்பட்ட காலம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரும் இது மக்காவில் இறங்கியது என்று கூறியதாக இப்னு மர்து துலியா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதா ஜாபிர் என்னும் இரு பெரியவர்களும் இவ்வாறே கூறுகிறார்கள். ஆனால் அல் பஹ்ருல் என்னும் நூலில் இது மதீனாவில் இறங்கியது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, கதாதா ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் கூறியதாக
அபு ஹையான் எழுதியுள்ளார். ஆனால் இது மதீனாவில் தான் இறங்கியது என்று அறிவிக்கும் சான்று ஒன்று உள்ளது. இந்த அத்தியாயத்தில் தம் தொழுகையில் அசால்ட்டாக இருக்கின்றனர். பகற்றுக்கான தொழுகிற தொழுகையில் அழிவு நேரிடும் என்ற எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த வகையில் நயவஞ்சகர்கள் மதீனா நகரில்தான் இருந்தனர், மக்கா நகரில் அல்ல. இதனுடைய கருத்துக்களும் விவாதங்களும். மறுமை வாழ்வின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பது மனிதனுள் எத்தகைய இயல்புகளை தோற்றுவிக்கிறது என்பதையே எடுத்துரைப்பதே இதன் மைய கருத்தாகும். வசனம் 2லும் 3லும் மறுமை பொய்யென்று பகிரங்கமாக வாதிடும் நிராகரிப்பாளர்களின் நிலை விசாரிக்கப்பட்டுள்ளது. கடைசி 4 வசனங்களில் வெளிப்பார்வையில் முஸ்லிம்களாகவும் அங்கு வழங்கப்படும் நற்கூலி, தண்டனைகள்,
வேதனை ஆகியவை குறித்து உள்ளத்தில் எந்த கருத்தும் நம்பிக்கையும் இல்லாமலும் உள்ள நயவஞ்சகர்களின் நிலை விசாரிக்கப்பட்டுள்ளது. இந்த இரு வகை மனிதர்களின் நடத்தை விசாரிப்பதின் நோக்கம் இதுவே. அதாவது மறுமை நம்பிக்கையில்லாமல் மனிதனுள் ஒரு உறுதியான தூய பண்பாடு உருவாக முடியாது என்னும் உண்மையை மக்களின் நெஞ்சில் பதிய செய்வதே ஆகும்.
இதன் பொருள், மறுமையில் நற்கூலி தண்டனை கொடுக்கப்படுவதை பொய்யென்று கூறுபவனை நீ பார்த்திருக்கிறீரா? அவன்தான் அனாதையை விரட்டுகிறான். மேலும் வறியவரின் உணவை அளிக்கும்படி அவன் தூண்டுவதில்லை. மேலும் கேடுதான் தம் தொழுகையில் அலட்சியமாய் இருக்கும் தொழுகையாளிகளுக்கு. அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காகவே செயல்படுகிறார்கள். மேலும் சாதாரண தேவைக்கான பொருளை கூட மக்களுக்கு கொடுத்துதவுவதை கூட தடுக்கிறார்கள்.
بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.